Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரொம்பவே டேஸ்டியாக சிம்பிளாக செய்யக்கூடியதான ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி பார்க்க போகிறோம். உள்ளே போயிட்டு என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நான் இன்றைக்கி கட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நம்ம கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரீ நல்லா வந்து ஒரு டார்க் கலரில் சூப்பரான ஒரு மாஸ் ஷிஃபான் சாரீஸு. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அழகான சாட்டின் பார்டர், ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டன் சாரி சில்வர் ஜரி வந்திருக்கும். இந்த சைடில் மட்டும் கொஞ்சம் திக்காக இருந்திருக்கும். பாடிக்குரிய அந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா முந்தி எப்படி வருதோ அதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. இதான் முந்தி, இதே மாதிரி ப்ளவுஸு, இந்த மாதிரியே பார்டர் மாதிரியே ரெண்டு பக்கமே இந்த டிசைன் இருக்கும். ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டிசைன் இருக்கும். சாரியில் 8 கலர்ஸ் இருக்குது. சாரியோட ரேட்டு வெறும் 380 ரூபா மட்டும்தான். ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா 1 kgக்கான கொரியர் அமௌண்ட் வரும். எத்தனை சாரி வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து நிறையவே இருக்குது. வெப்சைட்டில் தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள், தெரியாதவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோ ஃபுல்லாக ஓப்பன் வீடியோ மார்னிங் 8 o'clock நம்ம கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் வரும். எதுக்காக தெரியாங்க டெய்லி நான் சொல்கிறேன்னா, நிறைய பேர் புதுசாக நீங்கள் பார்க்குறீங்க, புதுசாக இந்த இதில் நம்ம கிச்சனில் இருக்கிற ஃபோட்டோவை எடுத்தே நீங்கள் போட்டு நமக்கு ஆர்டர் கொடுக்குறீங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம டெய்லி இதில் வந்து அப்டேட் பண்ணுறோம். ஓகேங்களா? இது போக நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நைட்டே நம்மளுடைய இதை வந்து வெப்சைட்டில் போட்டுருவோம். ஸோ பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது போகவே வெப்சைட்டில் எக்கச்சக்கமான சாரீ இருக்குது. ரெகுலராக நான் சொல்கிறது தான், அது வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், ஃபஸ்ட்டில் வந்து இன்றைக்கி நான் பன்னீர் வச்சு தான் ஒரு கிரேவி பண்ண போகிறேன். நார்மலாக நம்ம சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா பண்ணியிருப்போம். இன்றைக்கி வந்து அந்த பட்டர் வந்து கொஞ்சம் இல்லாமல் வெறுமனையே நம்ம கிரேவி எப்படி பண்ணுறது தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து சப்பாத்தி, நான் அந்த மாதிரி வைக்கும் போது ரொம்ப செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து அது எப்படி சொல்கிறதுனா, அந்த வெரைட்டி ரைஸ் பண்ணும்போது கூட இந்த சைடில் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்லேயே 100 100 கிராம், அதாவது ஒரு 200 கிராம்ஸ் வாங்கி கடையில் தான் வாங்கியிருக்கேன். வாங்கி சின்ன சின்ன பீஸாக நல்லா கழுவிட்டு கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டில் வந்து நம்ம அந்த பன்னீரை லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். எந்த கடாய் வேணுமோ வச்சுக்கோங்க. பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா, அதாவது ரொம்ப சூடாகி அது வந்து கருகிடக்கூடாது, கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கொஞ்சமாக நீங்கள் காஷ்மீரி மிளகாய் தூள் தான் கொஞ்சம் கலருக்காக போட்டுக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு கால் ஸ்பூன் ஜீரக பவுடர் எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன் இப்போது, ஏன்னா இல்லைன்னா கறிகிறோம் டக்குன்னு. நம்ம வந்து காஞ்ச மிளகா தூள் போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, சில்லி பவுட்ரு நம்ம எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அதுக்கு எடுத்து வச்சுருக்கிற இந்த பன்னீரை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். கொஞ்சம் 2-3 நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க.
இதில் உப்பு காரம்லாம் கொஞ்சம் பிடிச்சி லைட்டாக வச்சிங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல சாஃப்ட் ஆயிரும். ஒரு 2 நிமிஷம் கிளறி விடுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கிளறி விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா போட்டு கிளறி எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து நல்லா வந்து ஒரு சாஃப்டாக இருக்கும். இப்படி அமுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு நீங்கள் மாற்றிடுங்க. இப்போ அடுத்ததான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கணும். இப்போ எந்த பாத்திரத்தில் கிரேவி பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? கொஞ்சம் பாத்திரம் சூடானோடனே ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் 2 ஸ்பூன் ஊற்றியாச்சு. நான் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பட்டர் வேண்டாம்னா விட்டுருங்க. நான் கொஞ்சோண்டு பட்டர் போட்டுக்கிறேன். ஒரே ஒரு பீஸ் மட்டும் பட்டர் போட்டுருங்க. வேண்டாம்னா விட்டுருங்க. இது கொஞ்சம் உருகட்டும். கூட நம்ம போடுறதுக்கு என்னெல்லாம் எடுத்துருக்கேன் பாருங்க. ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போதும் இதுக்கு. பாருங்க, கொஞ்சம் இதானோடனே ஒரு பிரிஞ்சி இலையும் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போடலாம். இதை ரெண்டை பிச்சுக்கலாம். இப்போது நம்ம ஒரு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன், 2 ஏலக்காய். இதுக்கு வந்து கிராம்பு எதுவுமே போட வேண்டியதில்லை. 2 ஏலக்காய். இது கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு பெரிய சைஸு ஆனியன், கொஞ்சம் நல்ல பெருசு, சின்னதாக இருந்தால் 2 சைஸு 2 எடுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் போட்டோடனே வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போடும்போது நம்ம கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லா நமக்கு வதங்கி வரும். அதுக்காக கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு எடுத்து போட்டுக்கலாம். சால்ட் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி. அதை மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினோடனையும் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்குங்க. இஞ்சியும் பூண்டையும் போட்டாச்சு. இப்போ நம்ம என்னென்னலாம் போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. சில்லி பவுடர் வந்து நான் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் எப்படினாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அடுத்தது தனியாத்தூள் பாருங்க, இந்த ஸ்பூனுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம்னா, நீங்கள் வந்து கரம் மசாலா பொடி இருந்தால் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சென்னா மசாலா பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். சென்னா மசாலா பவுடரில் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? கரம் மசாலா இருந்தால் ஒரு 3/4 ஸ்பூன் கரம் மசாலா எடுத்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு வதக்கிட்டுருங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் வந்து எப்படி 3/4 ஸ்பூனில் கட்டாயமாக ஜீரக பவுடர் சேர்த்துக்கோங்க. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு ஜீரக பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே நம்ம ஆட் பண்ணியாச்சு.
காரம் இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கணும். இங்க பாருங்கள், தக்காளியை நல்லா வந்து அரைச்சி எடுத்துருக்கேன்னா இதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படி கொஞ்சம் அந்த இது வரட்டும். கூடவே ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இது கொஞ்சம் இதாகட்டும். நல்லா வந்து அப்படியே அந்த கிரேவி பதத்துக்கு வந்துட்டு பாருங்களேன். இந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா அந்த மிக்சியை கழுவி அதை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ தேவையான அளவுக்கு இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டாச்சு. இது கொஞ்சம் கொதிச்சிட்டு இருக்கட்டும், பச்சை வாசனைலாம் போகிறதுக்கு. அதுக்கு முன்னால் நம்ம வந்து ஒரு பேஸ்ட் செய்ய போகிறோம். என்னென்னா இங்கே பாருங்களேன், நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே இங்கே பாருங்கள் கேஷ்யூ நட்டு இந்த மாதிரி பாலில் ஊற வச்சுருக்கேன். ஒரு 3/4 டம்ளர் பால் எடுத்துகிட்டு நான் ஊற வச்சுருக்கேன். முதல்ல இந்த கேஷ்யூ நட்டை போட்டு, நீங்கள் பால் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா அதில் வந்து பால் ஊற்றி தான் செய்யணும், அப்படின்னா நல்லாயிருக்கும். பிடிக்காதுன்னா நீங்கள் தண்ணி ஊற்றி கூட அரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் கேஷ்யூ நட்டை ஈஸியாக அரைப்படுறதுக்காக கொஞ்சமாக பால் ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லாலே உங்களுக்கு தெரியும் என்ன அழகாக வந்து அந்த கன்சிஸ்டன்சி எந்த மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா. நமக்கு இந்த மாதிரி இருக்கணும், உங்களுக்கு நல்லா வந்து தள தளன்னு இருக்கணும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, முந்திரி பருப்பை நல்லா அரைச்சிட்டு ஒரு அந்த 3/4 டம்ளர் பால் வச்சுருந்தா, நீங்கள் பால் வேண்டாம்னா திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி வச்சு அரைச்சி கூட ஊற்றிக்கலாம். நான் பால் வச்சுருக்கேன் பாருங்க. இது இன்னுமே கொஞ்சம் திக்காகும், அதனால கொஞ்சம் இன்னும் தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம கொஞ்சமாக. நமக்கு எப்போவுமே இந்த மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றலைன்னா மனசே கேட்காது. ஸோ இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இப்போ பன்னீரை உள்ளே சேர்க்க போகிறோம். கொதிக்கட்டும், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும். ஓகே, இது கொஞ்சம் திக்காகும். நம்ம இப்போ முந்திரிலாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, கேஷ்யூ நட் போட்டாலே கொஞ்சம் திக்னஸ் வரும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி நம்ம கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து உள்ளே போட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சு. நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி வந்துருக்கு பாருங்க. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ஃப்ரை பண்ணி வச்சுருந்த இந்த பன்னீரை நம்ம இது கூட சேர்க்க போகிறோம். இதில் வந்து அப்படியே இந்த ஆயிலோடையே சேர்த்துருங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் உங்களுக்கு அப்படியே அந்த ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம அந்த ஆயில் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதில் ஒரே ஒரு ஸ்பூன் போட்டிருந்தோம்ல, அந்த ஆயிலோடையே உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் போடுங்க. ஏன்னா நாம் வந்து இது ரொம்ப நேரம் போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஹார்ட் ஆயிரும் அந்த போட்டிருக்க பன்னீர். ஸோ ஒரு 3 நிமிஷம் நீங்கள் போட்டாலே போதும். இது நல்லா கொதிக்கட்டும். இது போட்டு ஒரு நிமிஷத்தில் நம்ம கஸ்தூரி மேத்தியை வந்து அப்படி நல்லா வந்து கையில் நல்லா இந்த மாதிரி பண்ணி போட்டுருங்க. இது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். பாருங்க, நல்லா பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் நம்ம கிரேவி என்ன அளவாக சூப்பராக வந்திருக்குன்னு. கூடவே ஒரு நான் வந்து என்ன போட போகிறேன், நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எப்பவுமே இது வந்து ஒரு ஸ்வீட்னஸோடு லைட்டாக இருக்கும். பாருங்க, ரொம்ப கம்மியாக ஒரு 1/4 ஸ்பூன் நாட்டு சர்க்கரையை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அப்படியே ஹோட்டலில் நீங்கள் சாப்பிட்ற மாதிரியே உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வரும். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தா ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதான ஒரு டிஷ் தான்.
இனி நம்ம சைட் டிஷ்க்கு வச்சாச்சு. இப்போ ஒரு சப்பாத்தி மட்டும் நம்ம செஞ்சு சாப்பிட்டு பார்த்துடலாம். இது ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து பன்னீர் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எந்த கன்சிஸ்டன்சியில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பக்கத்துலேயே பாருங்கள், நம்ம வந்து சப்பாத்தியும் போட ஆரம்பிச்சாச்சு. சப்பாத்தி சூப்பராக சாஃப்டாக இருக்கும். நான் போடுற சப்பாத்தி அந்த அளவுக்கு சூப்பரான சப்பாத்தி. நான் ஏற்கனவே போட்டு எடுத்து வச்சிட்டேன். இந்த வேலை சைடில் நடக்கும்போதே போட்டேன். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். ஒரே ஒரு சப்பாத்தியை மட்டும் போட்டுட்டு நம்ம சாப்பிட்லாம். ஓகே, சப்பாத்திக்கு எப்போவுமே வந்து நான் ஷேப் கரெக்டாக வராது, ரவுண்டே எனக்கு வந்ததே கிடையாது, ஒரு மார்க்கமாக தான் வரும். பட் நமக்கு ஷேப் முக்கியம் கிடையாதுல்ல. நமக்கு வந்து சாஃப்டாக இருக்கா, கையில் பிச்சோமா சாஃப்டாக வருதா, அது மட்டும் தான் நம்ம பார்க்கணும். சப்பாத்தியை மாற்றி போட்டு அவ்வளோதான், சாப்பிடலாமா? முதல்ல ஏற்கனவே நான் 2 செஞ்சு வச்சிட்டேன். 2 சப்பாத்தி செஞ்சாச்சு. நம்மளுடைய கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வச்சு அதை பார்க்கும் போதே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, என் சப்பாத்தி பாருங்க, இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்த சப்பாத்தி இதை ஒன்றை மட்டும் எடுத்துடலாம். நான் சப்பாத்திக்கு வந்து ஒவ்வொருத்தரும் என்னென்னலாமோ போட்டு பிசைறாமாங்க. நம்மளுக்காக ஒன்றும் கிடையாது, வெறும் தண்ணி, வெறும் உப்பு தான். ஆயில் கூட நான் ஒரு நாளும் சப்பாத்தி மாவில் ஒரு நாளும் போட்டதே கிடையாது. ஆனால் சப்பாத்தி அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுத்தது மீதி வந்து மெதுவாக போட்டுக்கலாம். சாப்பிட்டு பார்த்துடலாமா? இங்கே பாருங்களேன், சப்பாத்தியோட சாஃப்ட்னஸ்ஸு நீங்கள் இப்படி வச்சிங்கனாலே வந்துடும். இந்த மாதிரி சப்பாத்தி நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் அது சாப்பிட்றதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இது கூட அதே மாதிரி இது பாருங்கள், எவ்வளோ ஒரு சாஃப்டாக அப்படி கையில் வச்சோடனே இப்படி பிய்யணும். இந்த பன்னீர் வந்து அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் நேரம் கூட வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆரம்பிச்சிடும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. கட்டாயமாக நான் சொல்லிக் கொடுத்த அதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே ரிச்சாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. சப்பாத்தியும் பாருங்களேன், அது பிக்கும் போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி சப்பாத்தியும் இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கட்டாயமாக நீங்கள் லைக் மட்டும் கட்டாயமாக நீங்கள் போடுங்க. ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், பட் லைக் மட்டும் போடுங்க. அது எங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.